பிரான்சில் வரி வருமான கணக்கை சமர்ப்பிக்கும் கால எல்லை தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் கடந்த ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழமை போன்ற காகித படிவத்தை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு எதிர்வரும் மே மாதம் 20 வரை ஆகும். மேலும் ஆன்லைன் படிவத்தை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு வசிக்கும் இடத்தை பொறுத்து மாறுபடும். இந்த ஆண்டு ஆன்லைன் படிவம் வரி நிர்வாகத்தின் வலைத்தளமான impots.gouv.fr கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 முதல் 19 மாவட்டங்களில் வசிப்பவர்களும் பிரான்சில் வசிக்காதவர்களும் எதிர்வரும் மே மாதம் 22ஆம் தேதி வரை ஆன்லைனில் படிவத்தை தாக்கல் செய்ய முடியும். 20 முதல் 54 மாவட்டங்களில் வசிப்பவர்கள் மே 28 வரை ஆன்லைன் படிவத்தை தாக்கல் செய்ய முடியும். 55 முதல் 97 மாவட்டங்களில் வசிப்பவர்கள் ஜூன் 5 வரை ஆன்லைன் படிவத்தை தாக்கல் செய்ய முடியும். 2024ஆம் ஆண்டு பணவீக்கத்தை தக்க வைக்க 2025 நிதிச் சட்டம் இந்த ஆண்டுக்கான வரி விகிதத்தை 1.8% திருத்தியுள்ளது. இதனால் வரி வரம்பு 11,497 யூரோவாக உயர்கிறது. மேலும் அதிகபட்ச விகிதம் 45% 1,80,294 யூரோவுக்கு மேல் பொருந்தும். நிதி அமைச்சகத்தின் தகவலுக்கு அமைய இந்த ஆண்டு 8 லட்சம் குடும்பங்கள் வரி செலுத்துவதை தவிர்ப்பார்கள் என தெரிய வந்துள்ளது. முதல் பிரிவில் 11,497 யூரோ வரை வரி விலக்கு அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது.